திருக்குர்ஆனில் பல இடங்களிலும் மனிதனுக்கு அவன் வழங்கியிருக்கக்கூடிய செல்வங்களை பற்றி, அந்த செல்வங்களை அவன் கையாளுகிற விதத்தை பற்றி எல்லாம் சில வரைமுறைகளை அல்லாஹ் வகுத்து தருகிறான். சூரத்துல் கஹ்ஃபிலே ஒரு வசனம், நிச்சயமாக அல்லாஹுவால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அருட்கொடைகளை குறித்து பேசுகிறது அந்த வசனம். பொருட்செல்வமும் மக்கள் செல்வமும் இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரம். குர்ஆனில் இந்த இடத்தில் அல்ல, பல்வேறு இடங்களில் மக்கள் செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் ஒரு சேரச் சொல்லி அவைகளை சில இடங்களில் அருட்கொடை என்கிறான், சில இடங்களில் அவைகளை சோதனை என்கிறான். இந்த செல்வங்களிலெல்லாம் நாம் கையாளுகிற பொருளாதாரம், பணம், அல்லாஹுவால் வழங்கப்பட்டிருக்கிற அந்த பொருட்செல்வம் எப்படியெல்லாம் அது செலவழிக்கப்பட வேண்டும் என்கிற விதிமுறைகளை மார்க்கம் அல் குர்ஆனின் வழியாகவும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வழியாகவும் வழிகாட்டி இருக்கிறது. பொருளாதாரத்தை குறித்து, பணத்தை குறித்து குர்ஆன் பேசுகிற போது உங்களின் வாழ்க்கைக்கு ஆதாரமாக, உங்களின் ஜீவாதாரமாக நாம் அதை ஆக்கி இருக்கிறோம். முட்டாள்தனமான யாரிடத்திலேயும் நீங்கள் உங்கள் காசு பணங்களை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறது குர்ஆன். வலா தூத்து சுஃபஹா அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியாமன். உங்களுக்கு வாழ்க்கையின் நிலைக்களமாக, வாழ்வின் ஆதாரமாக உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்று பொருளாதாரத்தை உயர்வுபடுத்தி இறைவன் பேசுகிறார். பொருளாதாரத்தை சம்பாதிப்பவர்களும் சரி, செலவழிப்பவர்களும் சரி, அதை கையாளுகிற விஷயங்களில் என்ன நோக்கம் என்பதை குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. குர்ஆனிலே ஆட்சியாளர்களில் முன்மாதிரிகள் இருக்கிறார்கள், ஆன்மீகவாதிகளில் முன்மாதிரிகள் இருக்கிறார்கள், நீதிபதிகளில் முன்மாதிரிகள் இருக்கிறார்கள், தொழிலாளர்களில் முதலாளிகளில் முன்மாதிரிகள் இருக்கிறார்கள். குர்ஆனில் அந்த அடிப்படையில் செல்வந்தர்கள் யாரையாவது நாம் பார்ப்போம் என்றால், செல்வம் வழங்கப்பட்டதற்கும் சரி, அந்த செல்வத்திலே சீரழித்து போவதற்கும் சரி, காரூன் என்பவன் உதாரணம். அவனுடைய முழு வரலாறுகள் நாம் பல முறை கேள்விப்பட்டது. அங்கே இறைவன் இரண்டு பொருளாதார நியதிகளை சொல்லுகிறார். காரூனிடத்தில் உறவுக்காரர் என்ற அடிப்படையில் உரிமையோடு போய் அவனுக்கு தேவையான உபதேசம் செய்ய மூசா அலைஹிஸ்ஸலாம் உள்ளே நுழைந்தவர்கள் அற்புதமாக பேசினார்கள். அவன் வைத்திருக்கிற செல்வத்தை எப்படி செலவழிக்க வேண்டும் என்று பேசினார்கள். மூசா மட்டுமல்ல, காரூனுடைய கூட்டத்தவர்கள் எல்லாம். அதில் ரெண்டு வரி முக்கியமானது. முதல் வரி, வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு அத்தாரல் ஆகிரா, அல்லாஹ் கொடுத்திருக்கிற காசை வைத்து மறுமையை அடைய வேண்டும். இது ஒண்ணு. இன்னொரு வரி, வலா தன்ச நசீபக மினத் துன்யா, உலகத்தில் உனக்கு இருக்கிற பங்கையும் நீ மறந்து விட வேண்டாம். ரெண்டு வரியும் உலகத்திற்கு ரெண்டு செய்தி சொல்லுகிறது. காசு பணம் என்பது உலகத்திலே நாம் வாழுவதற்கும் பயன்படுத்தியாக வேண்டும், அதை வைத்தே மறுமைக்கு போவதற்கும் தயாராக வேண்டும். பொருளாதாரத்தின் நோக்கம் இரண்டாக இங்கே விரிகிறது. முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லித் தருகிறார்கள். மிக முக்கியமான நோக்கம் வாழுகிற அளவுக்கு செலவழிக்க வேண்டும், அவ்வளவுதான். இரண்டாவது, அதே காசு பணத்தால் மறுமையை வாங்க வேண்டும். அந்த வழிமுறைகளோடு ஒரு பணம் சம்பாதிக்கப்பட்டால், செலவழிக்கப்பட்டால் அதுதான் சரியாக போய் செலவினங்களிலும் சம்பாதிப்பதிலும் முடியும். இன்றைக்கெல்லாம் உலகம் நிறைய சம்பாதிக்கிறது, நிறைய செலவழிக்கிறது. அது வரைமுறைகளை எல்லாம் தாண்டி போய் கொண்டிருக்கிறது. கன்சியூமரிசம், நுகர்வு கலாச்சாரம், குறிப்பாக உலகமயமாக்கலுக்கு பின்னாலே உலக மக்களின் வாழ்க்கை, தாராளமயமாக்கலுக்கு பின்னால் எல்லாத்தையும் ஆசைப்பட்டு எல்லாத்தையும் வாங்கி குவித்து உலகத்திலேயே எல்லாம் முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தோதுவாக விளம்பரங்களும் அப்படித்தான். விரும்பியதையெல்லாம் அத்தனைக்கும் ஆசைப்படு, விரும்பியதையெல்லாம் வாங்கி போடு, தேவை இருக்கிறதோ இல்லையோ வாங்கி போடு, எல்லாவற்றையும் விரும்பியதெல்லாம் கிடைக்கும் என்றால் அதற்கு பேர் சொர்க்கம். அதை தவிர வேற எங்கேயும் துன்யாவில் அது சாத்தியப்படாது. விரும்பியதெல்லாம் கிடைக்காது. வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். குர்ஆன் சொல்லுகிறது, உங்களின் மனம் விரும்பியதெல்லாம் அங்கே கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வார்த்தைகளிலே சொன்னால், சுவனத்தில் மாத்திரம்தான் உங்கள் கண்கள் பார்த்திராத, உங்கள் காதுகள் கேட்டிராத, உங்கள் உள்ளங்கள் சிந்தித்திராத அளவுக்குள்ள வெகுமதிகள் ஒரு சேர கிடைக்கிற இடம் நிச்சயமாக சொர்க்கம்.
ஆனால் இங்கேயே எல்லாவற்றையும் அடைத்துவிட வேண்டும் என்கிற பேராசையில் இந்த நுகர்வின் உச்சத்திற்கு போய் கொண்டிருக்கிறது இன்றைய உலகம். அத்தனைக்கும் ஆசைப்பட்டு வாங்கி குவித்தல், செலவினங்களுக்குள்ள வரையறைகளெல்லாம் இன்றைக்கு நம்மிடத்திலே தாண்டி விட்டது. உண்ணுகிற உணவில், உடுத்துகிற உடையில், நம்முடைய வீட்டின் விசேஷங்களில், நாம் எடுத்துக்கொள்ளுகிற பண்டிகைகள் கொண்டாட்டங்களில், இது எல்லாத்திலேயும் ஒரு 50 வருஷத்திற்கு முன்னாலே உள்ள மக்களின் வாழ்க்கை எந்த அளவிலே இருந்ததோ அதையெல்லாம் வரம்பு மீறி தாண்டி விட்டோம். அதனுடைய விளைவை இன்றைக்கு உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது.